டெஸ்ட் மூவி இன்னைக்கு Netflixல ஸ்ட்ரீம் ஆக போகுது. மாதவன், நயன்தாரா, சித்தார்த் இதுல லீடா நடிக்கிறாங்க. மர்மர் மூவி இன்னைக்கு Tentkotta Amazon Primeல ஸ்ட்ரீம் ஆக போகுது. இது ஒரு ஹாரர் மூவி. நானியோட ஹிட் 3 படத்துல கார்த்தி கேமியோ பண்றதா ஒரு ரூமர் வந்திருக்கு. இது நடக்குதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த பார்ட்டை கார்த்தியை வச்சு டைரக்ட் பண்றதுக்கு லீடா இது இருக்கலாம். ஏகேவோட குட் பேட் அக்லி புக்கிங் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இது வரைக்கும் பண்ணாதளவு ப்ரீ புக்கிங்ல இந்த படம் வசூல் பண்ணும்னு எதிர்பார்க்கப்படுது. சூப்பர் ஸ்டாரோட கூலி அப்டேட் இன்னைக்கு வரப்போகுது. இத அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது படத்தோட ட்ரெய்லர் அப்டேட்டா இல்ல ரிலீஸ் டேட் அப்டேட்டான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். விக்ரமோட வீரதீர சூரன் வேர்ல்டு வைட்ல 8 நாள்ல 52 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. இது ஒரு நியூ போஸ்டர் விட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சிவாவோட சுமோ மூவி ரிலீஸ் டேட்டை இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போறதா நியூ போஸ்டர் விட்டு சொல்லிருக்கலாங்க. இது ஒரு காமெடி மூவி. படம் எப்படி வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க வேற என்ன படங்களோட அப்டேட்டுக்கு வெயிட் பண்றீங்கன்னு, ஏதாச்சும் மூவி சம்பந்தமான கேள்வி இருந்தாலோ கமெண்ட்ல சொல்லுங்க.